உண்மையான அற்புதங்களை செய்வதற்கு பாத்தீங்கன்னா ஒரே நாமம் தான் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. I repeat, உண்மையான அற்புதங்களை எந்த நாமம் இல்லாமையும் செய்ய முடியும். அற்புதங்களை பார்த்தீர்கள் சொன்னால் பிசாசு செய்து காண்பிக்க முடியும். ஆனால் உண்மையான அற்புதங்களை செய்வதற்கு ஒரே நாமம் தான் வேண்டும். அப்போஸ்தலர் மூன்று ஆறு வேதம் சொல்லுகிறது ஒரே காரியம் தான். அப்போஸ்தலர் மூன்று ஆறு, அப்போது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு Christ வின் நாமத்தினாலே நீ எழுந்து. ஏன் இவன் சொல்லல, நான் உன்னை கர்த்தருடைய நாமத்தில் எழுந்து நட சொல்றேன், தேவனுடைய நாமத்தினால எழுந்து, யெகோவாவின் நாமத்தினால் எழுந்து, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில எழுந்து நட சொல்லியிருக்கலாமே. அப்படிலாம் கிடையாது. வேதத்துல என்ன பண்ணல, அப்படிலாம் சொல்லல. ஜெபத்துக்கா இருந்தாலும் சரி, அற்புதங்களை செய்யறதுக்கா யார் பேர் தான் யூஸ் பண்ணும்? இயேசு Christ வினுடைய பெயரை தான் யூஸ் பண்ணி ஆக வேண்டும். அப்போ உனக்கு தெரியணும், அவருடைய பேர் உனக்கு தெரியணும், உன்னுடைய மணவாளனுடைய பேர் உனக்கு தெரியணும், யாரோடு கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி அவருடைய பெயர் உனக்கு தெரியணும். அப்பதான் அவரை நீ அறிந்து கொள்ள முடியும். சரி, பிசாசுகளை துரத்துவதற்கு உண்மையான அந்நிய பாஷைகள் பேச ஒரே நாமம் வேணும். அது என்ன அப்படின்னா இயேசு Christ வின் நாமம் வேண்டும். அப்போஸ்தலர் பதினாறு பதினெட்டு இப்படி சொல்லுகிறது. இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தான். பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவனை விட்டு புறப்படும்படி இயேசு Christ வின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு. பிசாசுகளுக்கு கட்டளையிடுறதுக்கு கூட பாத்தீங்கன்னா எதுதான் வேணும்? இயேசுக்கு சொன்னாம தெரியுமா? ஆமென், ஹல்லேலூயா. அவரை உயர்த்துவதற்கு, அவரை அறிவிப்பதற்கு தான் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்காரு? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அவர் சொல்லுகிறது படி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதற்கு. ஹல்லேலூயா. என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுகிற எந்த இடத்திலும் நான் வந்து உங்களை அவருடைய நாமம் தெரியாதபடி அவருடைய நாமத்தை என்ன பண்ண முடியாது? பிரஸ்தாபம் பண்ண முடியாது. அப்ப பவுலோ பேதுருவோ அப்போஸ்தலர்களோ எந்த நாமத்தை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா இயேசுவினுடைய நாமத்தை யூஸ் பண்ணி தான் பிசாசுக்கு கட்டளை கொடுத்தார்களே ஒழிய நித்திய பிதாவின் நாமத்துல உனக்கு கட்டளை இடுகிறேன் ஏன் அப்படின்னு சொன்னா அவன் அவனும் நித்திய பிதா வெவ்வேறா என்ன பண்ணிருப்பான், வைத்து கொண்டிருப்பான். அந்தந்த மார்க்கங்களுக்குள்ள போகும்பொழுது அவருடைய தெய்வத்தை என்ன பண்ணுவாங்க, என்னன்னைக்கும் ஜீவிக்கிற என்னுடைய தேவன், என்னுடைய சிருஷ்டிகர் என்று சொல்லி அவர்கள் ஒரு தெய்வத்தை வைத்திருப்பாங்க. அப்ப நித்திய பிதா என்று சொல்லும்போது என்றென்றைக்கும் ஜீவிக்கிற நம்மளை சிருஷ்டித்த தேவனை அது குறித்தாலும் இந்த நித்திய பிதாவுக்கு ஒரு பெயரு உண்டு. அது நமக்கு வெளிப்பட்டதான அந்த நாமம், நம்மை ரட்சிக்கிறதற்காக வெளிப்பட்ட அந்த நாமம். அப்ப இயேசுவின் நாமத்தினால்தான் பிசாசுகளை துரத்தினார்கள். மார்க் பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்கள்ல நீங்க போய் வாசிக்கும் பொழுது, விசுவாசிக்கிறவர்களா நடக்கிற அடையாளங்களாவன என் நாமத்தினாலே பிசாசுகளை, இப்படிதான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. என்ன? என் நாமத்தினாலே. யார் பேசுறா? இயேசு பேசுறாரு. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். நவமான பாஷைகள்னா அந்நிய பாஷை, அவர்கள் அறியாத பாஷைகள்னு சொல்லி அர்த்தம். அப்ப நவமான பாஷைகளை பேசுவதற்கு, அந்நிய பாஷைகளை பேசுவதற்கு கூட யார் நாம வேணும்?
ஆ, இயேசு Christ வை விசுவாசிக்கிறவர்கள் பேசுகிற காரியம். வரங்கள் இயேசு Christ வை விசுவாசிக்கிறவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்க ஒரு அறிந்து கொள்ளணும். அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சொஸ்தமாக்குகிற காரியம் இதெல்லாம் வரும். எல்லாமே எது நாமத்தில் செய்யப்படுது? இயேசு Christ என்கிற நம்முடைய கர்த்தருடைய நாமத்திலே செய்யப்படுகிற காரியம்.